ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரஜோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி சொல்ல போறேன். குரு யாரு? உங்க ராசி அதிபதி. அப்ப இந்த குரு அதிசார பயிற்சியில என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையை மாற்றப் போகக்கூடிய காலமா அமைய போகுது, எழுச்சி பெறக்கூடிய காலமா அமைய போகுது, நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய காலமா இருக்க போகுது, வாழ்க்கை வசதிகள் பெருகக்கூடிய காலமா இருக்க போகுது, எல்லாருக்கும் முன் உதாரணமாக திகழ போறீங்க, அப்படிப்பட்ட காலமா இருக்க போகுது. ஏனென்றால் குரு இதனால் வரைக்கும் உங்கள் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ உங்களை தன்னம்பிக்கை பெருகும், நினைச்ச விஷயம் நடக்கும். அது இல்லாமல் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிட்டும், குழந்தைகள் பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் இருந்தால் அவங்க மூலமா நல்ல பெருமைகள், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பழக்க வழக்கங்கள் மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்க ராசியுமே அவர் பார்க்கிறார். அப்போ புதுவிதமான எண்ணங்கள் மனசுல உருவாகும். அது செயல்படுத்தினா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது மாதிரி நடக்கும். உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ அதுல நல்ல மேன்மையா பெற்று விளங்க போறீங்க. ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அதனால உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க, சுத்திக்கிட்டே இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகிறது. மீனராசிக்காரங்களுக்கு சாதுரியமா நடந்துப்பீங்க, தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக அமையும். நீங்கள் யாரும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் வரைக்கும் பட்ட இந்த கஷ்டமெல்லாம் விலக போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கல் பார்க்கும்போது உங்கள் ராசாதிபதி குருவுக்கு முருகப்பெருமான் அதிதேவதையாக சொல்லப்பட்டிருக்கார். அப்போ நீங்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான் வணங்கி வழிபடலாம். நீர்நிலை அருகில் உள்ள முருகப்பெருமான் யாராக இருந்தாலும் வழிபட்டு வரலாம். அறுபடை வீடு முருகன் வழிபடலாம். குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். ஆஹ் குருவாக விளங்கக்கூடிய மகான்களை வழிபடலாம். ஜீவசமாதி தரிசனம் பெறலாம். மகான்கள் தரிசனம் பெறலாம். இப்படிலாம் போயிட்டு வரணும். பெரும்பாலும் மீனராசிக்காரங்களும் அவ்வளோ மனசுல தான் இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது ஒண்ணுக்கு ரெண்டா நடக்கும். இப்போ நீங்க கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமா நடக்க போகுது. எல்லாமே நடக்கும். மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை இந்த குரு ஆச்சார பேச்சில் நடக்க போகுது சொல்லி நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது ஆஹ் கல்வியில படிக்க முடியாத கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு அவங்கள பள்ளிக்கூடத்துல சேர்த்து வைக்கலாம். ஃபீஸ் கட்ட முடியாத இருப்பாங்க, அவங்களுக்கு சே ஃபீஸ் கட்டலாம். ட்ரெஸ்ஸு வாங்க முடியாமல் இருப்பாங்க. கல்விக்கு தேவையான உபகரணங்கள் உபகரணங்கள் வாங்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தாய் தகப்பனை இழந்த பெற்றோர்களை இழந்த குழந்தைங்களுக்கு பெற்று போட்டு போயிடுவாங்க. அவங்க யாராவது கவாத்துக்கு கொண்டாந்து காப்பத்தில் சேர்ப்பாங்க, அனாதை சேர்ப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் வாழ்க்கையில எதுவுமே இல்லை. அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுக்கு தான தர்மம் நிறைய நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது. ஐந்தாம் இடத்துல வந்திருக்கிறதுனால அந்த இடம் ஆஹ் திரிகோண ஸ்தானத்துல முக்கியமான ஸ்தானம் ஐந்தாம் இடம். நீங்க கேட்டது கிடைக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, எல்லாருமே நினைச்சது நடக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய அந்த இடம் தான் அந்த ஐந்தாம் இடமா சொல்லப்படுது. அதனால அதுவும் உச்ச வீடா இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இதனால உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வாழ்க்கை வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு புதுவிதமான பாதையை கொடுத்து அதில் பயணிக்க சொல்ல போகுதுன்னு சொல்லி அது மூலியமா உங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும்.
அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.